எதுக்கு மூஞ்ச இப்படியே வச்சிருக்கியா? அவன் தான் தெரியாம தானே கையை பிடிச்சான். சரி போட்டுங்க.
கையவா பிடிச்சாரு, கண்ணை பொத்திட்டாரு. ஒரு மாமியாருக்கு வித்தியாசம் தெரியலையா மாப்பிள்ளைக்கு?
வினய், எனக்கே சந்தேகமா இருக்கு, நீங்க பத்திராளி மாதிரியே இருக்காது. அவன் புருஷன் சரி போட்டு அதை போட்டு கிளறிக்கிட்டு கேவலங்கிட்ட கதையை பேசுறதுக்கு சும்மா இருப்பான். அப்படிப்பட்ட பயம் கிடையாது. நல்ல தங்கத்துல தங்கம் சொக்க தங்கம் வாங்கும், உரசி பார்த்தா உரசாது, அந்த மாதிரி தங்கம். அந்த பையனை போய் சந்தேகப்படுத்தல.
ஐயையே, நான் சந்தேகப்படல. எனக்கு டக்குன்னு கண்ணை பொத்திட்டாரா, நான் மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்க, அவர் வாய பொத்திட்டாரு. அதுதான் நான் ஒண்ணும் சொல்லல.
சரி போட்டு இந்த கதையை பத்திராளிக்கு சொல்லிடாதியோ. சரி, அவனை தூக்கி போட்டு அடிச்சு போடுவா. உங்க மகளை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவ பத்திராளின்னு பேரு கட்டல மோன்றுவான் நின்ன இடத்துல. சரியா? மாப்பிள்ளை பொண்டாட்டி தான் பேரு. இங்க எல்லாம் தலைகீழ. அவ ராஜ்யம் தான் வீட்டுல நடக்கும். மாத்திக்கிட்டு சொன்னேன்னு ரெண்டு பேரும் அடியை போட்டுட்டு இருப்பாவ.
ஐயே, நான் சொல்ல மாட்டேன்க்கா, இத போய் சொல்லிட்டு இருப்பேன் நாங்க.
சரி, கேட்டுற வேண்டியதான். ஆமா, இந்த மூஞ்சிக்கு என்னத்த போடுறிய? நல்ல வெளு வெளுன்னு இருக்குதேல.
ஒண்ணுமே போடலையே. எங்க இந்த ஐ ஷேடோன்னு ஒண்ணு உண்டுல்ல, கண்ணுல தேய்ப்பாவல்ல, என் பேத்திக்குள்ளதை எடுத்து அத கன்னத்துல போட்டிருக்கேன். வேற ஒண்ணும் போடலையே.
ஐசேஷவா? ஐசேஷா எங்க கிடைக்கும்? நல்ல வெளுக்கு வெளுக்குன்னு இருக்கேல, கொஞ்சம் என்ன கிரீமுன்னு மட்டும் சொல்லுங்களா. இந்த பல்லு செட்டெல்லாம் வைக்கிறதுக்கு எவ்வளோ ரூபா ஆகும்? ஏதாவது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கக்கா. எனக்கு வயசாகுது, அது கொஞ்சம் ரொம்ப வயசான மாதிரி இருக்குது. உங்களை பார்த்ததுல இருந்து நல்ல வயசு தெரியும் எனக்கு, ஏதாவது சொல்லுங்களா.
எம்மா எம்மா,
கரெக்டாக வந்துட்டா. இப்பதான் அவள்கிட்ட லேசா உருவனை என்ன கிரீமின்னு வந்து பதிலாளி வாட்டி ஏக்கா சொல்லிடாதியோ.
என்ன மூஞ்செல்லாம் கலப்பா இருக்குது? ஏம்மா ஏன் வராதன்னா வந்துடணும். பின்ன வெயில்ல நடந்து மோர இப்படி ஆகாம என்ன செய்யும்?
ஏடி, அவைய வெயில்ல வந்து வீட்டுல இருந்துட்டு ரெண்டாவது கூட்டிட்டு சும்மா வெளியே வந்த முட்டி. வா வீட்டுக்கு போவோம்.
நான் வரல டி பத்திராளி, நீ போ, நான் இங்கனையே உட்காந்துக்கிடுதேன். இங்கனையே உட்காந்துக்கிடுதியா? ஏன் என்னாச்சு? யாச்சி என்ன சண்டை எதுவும் போட்டாளா? ஏம்மா ஏன் வீட்டுக்கு வந்துட்டீங்களா? தெருவுல உட்கார போறீங்க. உனக்கு தெருவுல உட்காரதுக்கு நீ வீடு வரைக்கும் வரணும், அங்க இருந்து இங்க வர. எந்தி என்னாச்சு? யாச்சி என்னாச்சு? என் சண்டை எதுவும் போட்டேலா? ஏவி யாச்சி விட்டலே எங்க அம்மைய. இம்மா என்னாச்சு?
ஆ, மூக்கா ஸ்டாலின் ஆச்சு. போட்டி வருவா வட்டி. அவைய சும்மா வேற கதை பேசிட்டு இருந்தோம்ல, அதனால அப்படி சொல்லுவாங்க. முன்னாடி போ, கூட்டிட்டு வரேன். ஏக்கா எங்கக்கா வீட்டுல போய் இருந்து பேசுவோம். பாதி கதையை வீட்டுல போய் முடிப்போம்.
அவ்வளவு சீரியஸாவா கதை போகுது? சரி யாச்சி சீக்கிரம் கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்க, நான் பாலிகளை தான் வாங்கிட்டு போறேன் போற வழியில.
ஏக்கா உங்கள்கிட்ட அவ கிட்ட வச்சு அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லி நீங்க என்னக்கா போட்டு கொடுக்குறியா? புள்ள தானே வீட்டுல அடி போட்டுட்டு இருக்கிறத பார்க்கவா போறியா? பேசாம எந்திரிச்சு வாங்கக்கா.
அதுக்கு இல்ல.
என்னத்த அதுக்கு இல்ல, அண்ணாச்சி கடையில முறுக்கு இல்லைன்னு. வாங்க இப்ப காப்பி குடிச்சு கதையை பேசுவோம். அவன் எங்கேயும் போயிருப்பான், நீங்க அதை கண்டுக்கிடாம வாங்க.
எடி ஊதா, அந்த அக்கா அசைவே இல்லாம வராங்கட்டி. கைய பத்திரம், கைய பிடிச்சு இழுத்துறாம. ஏக்கா, அந்த அக்கா மூஞ்சி பாரு கொஞ்சம். எம்மாடி, நான் இல்ல. எடி பூதா, நீ கூட்டிட்டு போட்டி எங்க அம்மா என்ன கூப்பிட்ட மாதிரியே எனக்கு சத்தம் கேக்குது. தேடிக்கிட்டே இருப்பான்னு நினைக்கேன். இது அந்த அக்காவை கொண்டு வீட்டுல விட்டுரு, நான் போறேன். எடி, பிளஃபர், பிளஃபர், பியாதியில போற பிளஃபர். ராஜேஸ்வரி அக்கா, விட்டுட்டு போயிட்டா. ராஜேஸ்வரி அக்கா, அக்கா, எதுக்குக்கா அசையாம அப்படி நிக்குதிய? எப்படி வீட்டுல கொண்டு விடறதுக்கு? சரி அக்கா, வாங்க. ஃப்ளவர் நாய் விட்டுட்டு போறது பேர் வாட்டி இனிமேல் வீட்டுக்கிட்ட. அப்படி இல்லல, நேத்துக்கு வரைக்கும் என் கூட தான் இருந்தான். சாயங்காலம் டியூஷன்ல ஒரு பிள்ளைய பார்த்தானா, அதுல இருந்து போனவன் தான். எல்லாம் இந்த பொம்பளை பிள்ளைகளோட பார்த்தாலே இந்த பயக்க ஃப்ரெண்ட்ஸ் மறுவள மறந்துருவானுவோ. இல்ல, இவ வேணுமுனே கடுப்பாக்கணும்ல. கரெக்டா ஒரு மாசம் அவ நல்லா சுத்துவா. ரெண்டாவது மாசம் இவ வேற ஒரு பிள்ளைய பாப்பா, அவ வேற ஒரு பையனை பாப்பா. அதுக்கப்புறம் அவன் நம்ம கிட்ட தானே வரணும். இன்னைக்கு சாயங்காலம் பானிபூரி திங்க போவோம். போட்டோ புடிச்சு அவன் கண்ணுக்கு தெரிய மாதிரி ஸ்டேட்டஸ் போடுவான். அப்ப தெரியும்ல ஃப்ரெண்ட்ஸோட அருமை. சரி, நீ வந்துரு. மகேஷ், மகேஷ், என்னடி, ஏன் இந்த அக்கா ஏன் கீழே விழுந்துட்டாவளா? ஏன் திடீர்னு மகேஷ் மகேஷ்ங்க சண்டை தானே போட்டிருந்த? எல மகேஷ், நம்ம அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு குளிக்க போனோம்ல. நம்ம போகல, நாங்க போகக்கூடிய இடத்துல நீங்க ஏமாத்திட்டு போனீங்கன்னு சொல்லு. நம்ம போனோமா? நல்லா சொல்லுவா. இல்ல, சொல்லத கேளுல. அங்க உள்ள போன உடனே நான் பேய் நிக்கும் பேய் நிக்கும் எல்லாரும் சொன்னாவன்னு சொன்னோம்ல. இது யாருமே கேட்கல. கடைசி இந்த அக்கா ஏதோ ஒண்ணு அங்க உருவம் நிக்குன்னு சொல்லி பயந்தாவல. அதுல இருந்து இந்த அக்கா மூஞ்சி இப்படி ஆயிட்டு. பேய்க்கு பிடிச்சிட்டோன்னு நினைக்கேன். இந்த ஃப்ளவர் என்ன விட்டுட்டு போயிட்டால மகேஷ். கொஞ்சம் இந்த அக்கா வீட்ல விடதுக்கு மட்டும் நீ வாயேன். என்ன டீ சொல்லுத பைத்தியாரி, பியாயி பிசாசுன்னு? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இல்ல, கிறுக்கனால நீ. இவ்வளவு நேரம் இந்த அக்காவை கூட்டிட்டு வந்தா எங்களுக்கு தெரியாதா? கூப்பிட்டு பாரு, அந்த அக்கா காதே கேட்காது.
என் ஆசை மச்சான் வாங்கி தன். எடி எடி ராஜேஸ்வரி கிறுக்கி, எடி நீ இன்னும் வீட்டுக்கு போகலையா?
ஏக்கா, அந்த அக்காக்கு என்னவோ பேய் பிடிச்சிட்டு அந்த ஊதாப்புல கிறுக்கு மாதிரி உளறிட்டு இருக்கா.
பியாய் பிடிச்சிட்டா? அவளே ஒரு பியாயி, அவளை என்னத்த பிடிக்க போவு? போட்டி பைத்தியாரி. ராஜேஸ்வரி, எடி வீட்டுக்கு வா.
ஏக்கா, உண்மையிலேக்கா. அது எப்பா, எத்தனை வேட்டு இந்த கதையை சுத்த வாயெல்லாம் வலிக்கு. ஏக்கா, இப்படி போனோமா, அங்க பேய் நின்னுவா, அந்த அக்கா பார்த்தாவளா, பயந்தாவளா, அதுல இருந்து இப்படி ஆயிட்டாவக்கா.
என்ன டீ சொல்லுத ராஜேஸ்வரி? எடி கிறுக்கி, எடி எடி, அம்மா உன்னை வீட்டுக்குள்ள வர சொன்னா நீ எங்க டீ ஊர் சுத்திட்டு இருக்க? எடி எடி, மெண்டல் மாதிரி நிக்க, பேசாம டீ பைத்தியாரி. எடி, என்னடி இவ வாயவே திறக்க மாட்டேக்கா? என்ன டீ கொடுத்து வாயை அடைச்சு வச்சிருக்குதியே?
ஏக்கா, பேய பார்த்ததுல இருந்து இப்படிதான்க்கா இருக்காவ. பேய் பிடிச்சிருக்கும்னு நினைக்க. கொஞ்சம் உங்க வீடு வரைக்கும் கூட்டிட்டு வாங்கக்கா.
என்ன டீ செஞ்சு வச்சிருக்குது எங்க அக்காவை? வாட்டிக்கு இருக்கு, எங்க அம்மிட்ட சொல்லி கொடுக்க உன்னை.
என்னல செய்யதுக்கு? ஆமால.
ஏல அறிவு கெட்டவன, பொண்டாட்டிக்கு மாமியாருக்கு மேல வித்தியாசம் தெரியாம போய் கழுத்தை புடிச்சுக்கிட்டு நின்ன.
ஏல சாக்கு முட்டை, கண்ணத்தை பிடிக்கல. நீ வேற ஊர்ல என்னத்தையும் போய் சொல்லிட்டு நிக்காத. கண்ணத்தை பிடிக்கல, கண்ணை மூடுனே, கண்ணை மூடுனமுல. என்னெல்லாம் பண்ற? பின்னாடி திரும்பி நின்னவளா? அவன் அம்மையும் அவன் ஒரே மாதிரி இருந்தவன்னு நமக்கு பார்க்காம. சரி, அது கடக்கட்டு கழுத. இப்ப என்னெல்லாம் செய்யதுக்கு? என் பொண்டாட்டிக்கு விஷயம் தெரிஞ்சா நான் எப்படிலாம் மாத்ததுக்கு? ஏதாவது சொல்லித்தால, நீ தான் அதுல எக்ஸ்பர்ட் ஆச்ச.
எக்ஸபர்ட்டா? இல்ல அறிவு கெட்டவன, எக்ஸபர்ட்னா என்னன்னு தெரியுமால? எனக்கு என்ன பழக்க வழக்கம் இருக்குது? செய்யாத வாயில எதுவும் அசிங்கமா வந்துரும். சரி, இப்ப நான் சொல்ல மாதிரி செய்யி. உன் பொண்டாட்டி கண்ணுல மாட்டிடாத. அது 2 நாள் வரைக்கும் அப்படியே சமாளிச்சு சமாளிச்சு ஒப்பேத்திரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மறந்துருவாவல.
போன வழியில போல இருக்க, இதுல நீ வேற போட்டுட்டு ஏதாவது நல்ல வழி சொல்லுன்னா 2 நாள் எங்கே போய் ஒளிஞ்சு கிடங்க. சரி வை, நீ ஏதாவது சொல்லி சமாளிக்கே.
சரில, வையில வையில. உனக்கு வாழ்வு வை, போனவை.
இவன் ஒரு கிறுக்குன்னு தெரியாம கிறுக்குத்தனமா பதில் சொல்லுங்க. இதை தெரியாம நான் ஒரு கிறுக்கம் போல அவன்கிட்ட கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருந்திருக்கேன். இது சரிப்படாது. இதுக்கு பேசாம அவ கேட்டான்னா கண்ணை மூடிட்டு ஒப்பேத்திக்கிட்டு சமாளிச்சிட வேண்டியதுதான்.
ஏங்க ராசமல.
பத்திராளி, ஐயோ தெரிஞ்சு போயிட்டா. அந்த கிழவி வேற எங்க போனாவன்னு தெரியல. பத்திராளி வாட்டி.
ஏங்க ராசமல, நான் உங்கள்ட்ட 2 நாள் சண்டை போட்டோம்லாங்க, அதுக்கு ஜாரினா.
அந்த மோரனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன். சரி பரவாயில்ல, இவ்வளோ விஷயம் தெரியாது போல. பரவாயில்லட்டி, சாரி எல்லாம் எதுக்கு நமக்குள்ள? இப்ப கையில என்ன கவரு?
எங்க எங்க அம்மா வந்திருக்காவே இல்ல, இன்னும் பார்க்கவே இல்ல. உங்களை பார்த்து நல்லா சந்தோஷப்படுவாங்க கேட்டல, பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுவில்ல. அதான் முட்டாச்சி கூட இருந்து கதை பேசிட்டு இருக்கா, நான் பால் வாங்கிட்டு வரேன்னு முன்னாடியே வந்துட்டேன்.
அநியாயத்துக்கு சந்தோஷப்படுவாவ. சரி டி, போய் பாலை காய்ச்சி அத்தைக்கு கொடு. போ.
ஏங்க நம்ம சண்டை போட்ட விஷயம் எங்க அம்மைக்கு தெரிய வேண்டாம்னா அவ வருத்தப்படுவா. சரியா? ஒண்ணும் தெரியாத மாதிரி இருந்துக்கிடுங்க.
ஐயையோ ஐயோ, மொட்டை கிழவி கூடயே இருந்து கதை பேசிட்டு இருக்க. அந்த பொம்பளை நல்லா உசு பத்தி உசு பத்தி விடுமே. இன்னைக்கு வீட்டுல கொலைதான். ஐயோ, விஷயம் தெரிஞ்சு இவ அடிச்சா பரவாயில்ல, ஊரு ஃபுல்லா நார் அடிச்சிருவாள என்ன.
பத்ராளி.
வா, வா, எம்மா, உள்ள வா, உள்ள வா. ஏச்சி வாங்க வாங்க. பாத்தியாம்மா, உன்னை பார்த்த உடனே மாப்பிள்ளைக்கு எவ்வளவு பாசம் பாரு. மேல உட்கார்ந்திருந்தவர் எந்திரிச்சு நிக்கிற பாரு, மரியாதை.
ஆமா, மாப்பிள்ளை ஒரு மாதிரி பொழந்தால மரியாதை கொடுப்பான். ம், எடி பத்திராளி, இந்த உங்க அம்மையை ஒப்படைச்சிட்டு நான் போறேன் என்ன?
கிழவி என்னெல்லாம் ஏத்தி விட்டுருக்கோ.
எங்க போய் உட்கார்ந்து காப்பி குடிச்சிட்டு போங்க. ஏம்மா, எப்படி ஏங்க எப்படி இருக்குன்னு கேளுங்க. வாயை பழந்துட்டு நிக்கிய. ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க எங்க அம்மா.
எடி உங்க அம்மா எப்படி எப்படி இருக்காங்கன்னு உங்க மாப்பிள்ளைக்கு தெரிய மாட்டி.
என்ன ஆச்சு நக்கல் அடிச்சிட்டு இருக்குது? ஏங்க இவர் ஏன் ஏம்மா நீ அது கேளுமா, இது என்ன புதுசா இருக்கு, ரெண்டு பேரும் அமைதியா நிக்குது. ஏம்மா கேளு, ஏங்க எப்படி இருக்குன்னு கேளுங்க.
எத்த எப்படி இருக்குது ஏ?
நல்லா இருக்கேன் மாப்பிள. இவிய ரெண்டு பேருக்கு என்னவா இது என்ன பெரிய இதா இருக்கு வச்சு. சரியாச்சும் உட்காருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
நல்ல வேளை விஷயம் தெரியல போல கடவுளே. இதுவே இப்படியே கண்டினியூ ஆயிருன்னு தெரிஞ்சிராம.
எடி உன் மாப்பிள்ளைய உங்க அம்மையை பற்றி பயந்து ஓடுகா.
சும்மா இருங்க அக்கா. அவர் கிடக்காரு, அவருக்கு திடீர் திடீர்னு என்னமோ ஆயிரும். திடீர்னு நல்லா பேசுவார், திடீர்னு ஒரு மாதிரி கடந்து குதிப்பார். இருங்க ஆச்சி, காப்பி எடுத்துட்டு வரேன்.
எடி எனக்கு காப்பி வேண்டாம் முட்டி. எடி பத்திராளி. எம்மா எம்மா.
ஏட்டி, ஏட்டி, மொவ வந்துட்டா போலட்டி.
யாச்சி எப்படி இருக்குதியே?
இது நீ மட்டும் வந்திருக்க, அவ எவ்வளவு அடிபட்டாலும் திருந்த மாட்டாளாங்கும்.
எம்மா, அவ வெளியே தாம்மா நிக்கா. எங்கனைய போய் குளிக்க போனால அங்க என்னத்தைய பார்த்து பயந்து பியாய் எறிஞ்ச மாதிரி நிக்காமா.
பேய் இறஞ்ச மாதிரி நிக்காளுவளா? என்ன கட்டி பேய்க்கு பிடிச்சிட்டா எப்படி? எம்மா வேலை பேய் பிடிச்சிட்டா நம்மளெல்லாம் கிடந்து ஒட்ட சொல்லுவாளுவா. நமக்கே ஒரு அளவும் தெரியாது, தெரியாத மந்திரத்தை போட்டு சும்மா நடிச்சிட்டு கிடந்தோம். மறுபடியும் நம்மளை இழுத்து விட்டு அடியும் விட்டுருவாளுவா. ஏடி அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, வாங்கட்டி.
என்ன டீ சொல்லுத? கிறுக்கி அவளை உள்ள கூப்பிடு.
இந்த வெளியே படிக்கட்டுக்கிட்ட உட்காந்துருக்கு. சத்தியமா நானும் முதல்ல நம்பவே இல்லைம்மா. அந்த பிள்ளைகள் சொல்லும் போது உள்ள வந்து பாரு சிச்சி, வெளியே வந்து பாருமா.
அட பியாயில வேலை சொல்லிடல.
ஆத்தாடி அத்தா, யாருக்கனவே பத்திரகாளிக்கு ஒருக்க பேய் பிடிச்சின்னு நம்மளை ஓட்ட சொல்லி வீட்டில் உறக்கம் கிடையாது. நமக்கே ஒரு மண்ணம் தெரியாது. இதுலயே நம்மளை பிடிச்சி இழுத்து வச்சிருவாளுவா. கண்டுக்காத மாதிரி கிளம்பிடுவட்டி.